இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியம் அமர்ந்து 18 சித்தர்களுடனே அருளாட்சி செய்கின்ற சிவம் அமர்ந்து சிவகைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற இறையாட்சி நடைபெறுகின்ற யுகங்கள் கடந்து திருமுருகன் ஆட்சி நிலைதனை பிரபஞ்ச ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே சிவத்திடம் இருந்து பெற்று அமர்ந்த தலமாக கருதப்படுகின்ற 11,000 யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனின் பேராற்றல் பெரும் ஆற்றல் யுகம் மாற்ற நிகழ்விற்காக அவதார தலமாக திகழ்கின்ற அற்புதமான தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் கிட்டிடாத அதி அபூர்வ ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற தேவர்களையும் சித்தர்களையும் அழைத்து பேசுகின்ற ஈரேழு 14 லோகத்திலும் இல்லாத அபூர்வ சிவ பொக்கிஷத்தை பெற்ற சிவசபையாக, சித்த சபையாக, உயர் சபையாக, உன்னத சபையாக, விஸ்வ சிவசபையாக ஒட்டுமொத்த ஆற்றல்களாம் ஓராற்றலாய் அமர்ந்திட்ட ஆற்றல் மிகுந்த அற்புத சிவலிங்கம் அமர்ந்த சிவசபையாக கருதப்படுகின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற உயர் நாமத்தை இறை திருவாயினால் அருளப்பட்டு அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற உன்னதமான உயர் சபையின் உத்தமமான மகாசபையின் யுகம் அழியா யுக மாற்றத்தை மாந்தர்களின் மனதிற்குள்ளே சென்று நிகழ்த்திட யுகத்தை அழிக்காது யுக மாற்றத்தினை அத்தகைய தீ நிலை கொண்ட வேற்று மாற்று நிலை கொண்ட அத்தகைய தர்ம சிந்தனை இல்லாது சிவதவ சிந்தனை இல்லாது சென்று கொண்டிருக்கின்ற மாந்தர்களின் இடையே முதலில் புகுந்து நல் மாற்றத்தினை ஏற்படுத்தி தான தர்ம தவசிவ வழியிலே அற்புதமான ஜீவகாருண்ய நிலையிலே அனைத்து உயிர்களையும் தம் உயிராக பாவித்து உயிர்களுக்கு இடரேதும் இன்னலேதும் துன்பங்கள் ஏதும் இயல்பிலே நிகழ்த்திடாது நல் நெறிகளை நற்பாதை முறைகளை மாந்தர்களுக்கு கற்பிக்கும் அற்புதமான அகத்திய பெரும் பட்டறையாக, அகத்திய ஞான பட்டறையாக திருமுருக படை திரட்டும் களிமாற்றும் படை திரட்டும் அற்புதமான படைத்தளமாக திகழுகின்ற இத்தகைய ஆற்றல் மிகுந்த அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் அருள் வளையம் சிவசித்த மகா உயர் வளையமெல்லாம் விட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத தலத்திலே இருந்து புறப்பட்ட திருமுருக படை வீரர்கள் எண்ணிக்கையில் ஒருவர் இருவர் அமர்ந்திட்ட போதும் அது ஓர் ஆயிரம் சூட்சம திருமுருக படை வீரர்களாக அற்புதமாக அணிவகுத்து செல்கின்ற இயல்பு நிலையிலே சிறு நிலை சிறு முயற்சி சிறு சிறு முன்னடத்தி செல்கின்ற முன்னேறி செல்கின்ற நிகழ்வாக இந்நிகழ்வை இறை பேராற்றல்கள்லாம் சூட்சமமாக நிகழ்த்தி அற்புதமாக தொடங்கிவிட்டது. தர்ம யுகம் மலர்வதற்கு உண்டான நல் கலியுகத்தை மாற்றுவதற்குண்டான உயர் உன்னத தெய்வீக தேவலோக சித்த பெரும்படைகளின் சிவ உயர்படைகளின் உன்னத பயணம் இப்பயணம் தொடங்கிய அற்புதமான தருணமாது. காத்திருந்து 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 யுகங்கள் தோறும் காத்திருந்து அற்புதமாக இத்தகைய கலியுகத்தை மாற்ற அமைக்கப்பட்ட அதி உன்னத உயர் சூட்சம நிகழ்வின் இயல்பு நிகழ்வே இந்நிகழ்வு என்பதை அனைவருக்கும் சீடர்களுக்கும் உணர்த்தி அனைவரும் அத்தகைய நற்பயணத்திற்கு பொற்பயணத்திற்கு பொன்னம்பல உயர் பயணத்திற்கு உயர் சகடை சென்ற அத்தகைய நிலை தொடர்ந்து ஒவ்வொரு கிளை சபைகளிலிருந்தும் சகடைகள் தனித்தனியாக புறப்பட இருக்கின்றன என்கின்ற அற்புதமான நிலையினையும் கூறி அத்தகைய மகளிர் கொண்ட அணி கொண்ட சகடைகளும் வரும் நிலைகளிலே தனிச்சகடைகளாக தனி பெரு மகிழுந்துகளாக செல்ல இருக்கின்ற நிலைகளையும் நிறைவாக சீடர்களுக்கு அற்புதமான பரிசாக மகிழ்கின்ற அத்தகைய செய்தியாக அனைவர் சிந்தைக்குள் புகுத்தி உயர் பயணத்திற்கு உன்னத பயணத்திற்கு சிவ பயணத்திற்கு அகத்திய பெரும் பயணத்திற்கு திருமுருக பயணத்திற்கு பரந்தாம படை செல்லும் பரந்தாமனை சகடை ஏற்கும் அற்புதமான பயணத்திற்கு அனைவரும் துணை இருந்து உயர்வாக உன்னதமான பயணத்தினை இடைவிடாது இடைவிடாது எல்லைகள் தோறும் தீத்தளத்தில் தொடங்கி அற்புதமான பாரதம் முழுவதும் உள்ள அற்புதமான ஆலய நிலைகளுக்கும் அருள் கடாட்சம் சிவசித்த உயர் கடாட்சம் நிறைந்த எல்லைகளுக்கும் செல்ல எத்தனித்து ஏற்பாடு செய்யப்பட்ட திருமுருக திருப்படை சென்று வழி வென்று வர அனைவரும் இயல்பில் உதவி சூட்சமத்திலும் உதவி நிற்க உயர் திருவடியாம் சிவத்திருவடியே, அகத்திய திருவடியே, அற்புதமான திருமுருக திருவடியே, முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்தர்களின் திருவடியை ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்தின் வழியாக தொழுது நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் ஜெகதீசாய நமோ நமக.